OMKAR JYOTHI நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் வருகின்ற 26/2/2025 அன்றைய தினம் மகா சிவராத்திரி. அம்பாளுக்கு நவராத்திரி என்று சொல்கிற மாதிரி சிவனுக்கு ஒரே ராத்திரி, அது சிவராத்திரி என்று சொல்லப்படுகிறது. அந்த சிவராத்திரி விரதத்தை பற்றியும் அதன் மூலம் ஏற்படும் பலன்களையும் அதை எவ்வாறு வழிபட வேண்டும் என்ற விஷயத்தையும் நான் இப்போ இந்த பதிவில் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட குருநாதர் வணக்கம். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமிகே தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மன் மகாகாளி வணக்கம். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன திமிகே தன்னோ அகுர பிரச்சோதயாத். என் உபாசன மகாவாரகன். ஓம் மகிஷத் பஜாய வித்மகே சண்டகிருத்தம் தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இந்த மகா சிவராத்திரி எல்லோரும் போற்றப்படுகிறது. அகில உலகமெங்குமே வணங்கக்கூடிய ஒரு விசேஷமான நாளாக தான் இது கருதப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த மகா சிவராத்திரி சிவனுக்கு ஏற்ற ஒரு மிகப்பெரிய விரத நாள் என்று சொல்லலாம். அந்த 26/2/2060 வருகிற சிவராத்திரிக்கு முன்னாள் 25/2/2025 அந்த முன்னாள் இரவு படுக்கப் போகும் பொழுது எப்பயுமே ஒரு தெய்வத்துக்கு நம்ம விரதம் இருக்கணும்னா அந்த தெய்வத்தை மனதால் நினைத்து கொள்ள வேண்டும். நினைத்து கொண்டால்தான் அடுத்த நாள் அந்த தெய்வத்தின் நினைவாக இருந்து அந்த விரதத்தை நம்ம பூர்த்தி செய்ய முடியும். அந்த வகையிலே சிவபெருமானை மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். நாளை உங்களுக்காக விரதம் இருக்கிறோம், எங்கள் விரதம் எதுவும் பங்கம் வராமல் நீங்கள் தான் காப்பாற்றி அருள வேண்டும். இந்த விரதத்தை முடித்து எங்களுக்கு கேட்டனை கிடைத்தலும் நினைத்தது நடத்தலும் எங்களுக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு உறங்க செல்ல வேண்டும். அடுத்த நாளுக்காக 26/2/25 விடிகாலை, அதான் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவோம். எப்பயுமே அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கிறது தான் நல்ல விசேஷமான ஒரு சொல்லப்படுகிறது. அந்த காலகட்டத்தில் எழுந்து ஸ்நானம் செய்து புத்தாடை அணிந்தவர்களும் அணிந்து கொள்ளலாம், அல்லது சுத்தமான ஆடை தரித்து சிவபெருமான் படம் வீட்டில் வைத்திருக்கிறார்கள், குடும்ப படமாக தான் பெரும்பாலும் வைத்திருக்க வேண்டும், அல்லது சிவன் சக்தியாக இருக்க வேண்டும். தியான கோலத்திலோ அல்லது நடனம் ஆடும் வகையிலுமே இருக்கக்கூடாது. அது இல்லாமல் லிங்க வழிபாடு உள்ளவர்களும் சிறிய லிங்கமாக வைத்து வழிபட்டு வரலாம். வீட்டிலே சிறிய லிங்கமாக வைத்து வழிபட்டு வரலாம். அவ்வாறு வழிபடுபவர்கள் அந்த லிங்கத்திற்கு முறைப்படி அவர் அபிஷேக பிரியர், அவருக்கு எல்லா விதமான அபிஷேகமும் பிடிக்கும். அந்த வகையிலே அபிஷேகங்கள் செய்து அவருக்கு வஸ்திரம் சாத்தி நைவேத்தியம் வைத்து வணங்கி வர வேண்டும். பூக்கள் சாற்றி வணங்கி வர வேண்டும். அவருக்கு பூக்கள் இல்லைனா என்றும் பரவாயில்லை, வில்வம் இலை தான் அவருக்கு ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுகிறது. அதனால் வில்வத்தை வைத்து பூஜித்து வர வேண்டும். முதலில் காலையில் வீட்டில் வணங்கி முடித்துவிட்டு அதன் பிறகு அருகில் உள்ள ஆலயம் செல்லலாம். சிவனுடைய பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களுக்கும் சென்று வரலாம். இவ்வாறாக அந்த விரதம் இருக்க வேண்டும். அதன் பிறகு மாலை 6 மணிக்கு முடித்த பிறகு நீங்கள் வீட்டிலே வணங்கி அருட்பிரசாதம் உண்ணலாம். இதில்லாமல் அந்த மாலை வேளையிலிருந்து அடுத்த நாள் காலை வரை நடக்கக்கூடிய அந்த ஜாம பூஜைகள், 4 ஜாமங்கள் பூஜைகள் நடக்கும். அந்த ஜாமத்திலே கலந்து கொள்ளலாம். முழுவதுமாக கண் விழித்திருக்க வேண்டும் என்றுதான் சொல்லப்படுகின்ற விதி. அப்போது முழுவதுமாக கண் விழித்திருந்து அருகிலுள்ள ஆலயம் செல்லலாம் அல்லது பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் செல்லலாம். எதுவாக இருப்பினும் உங்களால் முடிந்த அந்த விரதத்தில் கலந்து கொண்டு நீங்கள் உபயம் செய்யலாம். ஒவ்வொரு ஜாம பூஜைகளுக்கும் நீங்கள் உபயம் செய்யலாம், பொருட்களாக வழங்கலாம் அல்லது அதுக்குண்டான கட்டணங்களை வழங்கலாம். இவ்வாறு செய்து வர வேண்டும். இதல்லாமல் அந்த சிவபெருமானுக்கு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் மூன்றுமே பிடிக்கும். அப்போது பாடல்களால் பாடலை அவரை மகிழ்விக்கலாம். அவருடைய சிவபுராணத்து பாடல்கள் பாடலாம். அது இல்லாமல் ஆட்டம் தெரிந்தவர்கள் ஆட்டம் ஆடலாம். கண் விழித்து அந்த சிவபெருமானை நினைத்து வழிபட்டு வந்தீர்களானால் உங்களுக்கு பெரிய ஒரு விஷயம் நடக்கும். அது வந்து நீங்கள் இதுவரை கண்டிராத விஷயமா இருக்கும். ஐயோ, நிறைய தடை தாமதம் ஏற்பட்டுட்டே இருக்கே, இது எப்போ முடியும், இந்த பிரச்சனை எப்போ தீரும் அப்படின்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் முடிக்கக்கூடிய விஷயமாக தான் அந்த எல்லாம் வல்ல அந்த சிவபெருமானுடைய அனுகிரகம் கண்டிப்பாக இந்த மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்களுக்கு அவர்களுக்கு கண்டிப்பாக அந்த அருள் கிடைத்து அந்த விஷயம் நடந்தேறும். இதில்லாமல் உங்களுக்கு சுபகாரிய முயற்சிகள் பலிதமாகும். வீடு, மனைவி, மக்கள் அனைவரும் சுகம் பெற்றுவார்கள். இதில்லாமல் ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவர்கள், சிவனடியாக இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக வீடு பேறு கிடைக்கும். முடிபெறுன்ற மோட்சம், அந்த மோட்சம் கண்டிப்பாக அவர்களுக்கு சிவபெருமான அனுகிரகத்தால் கண்டிப்பாக கிடைக்கும். இது மாதிரிலாம் அந்த சொல்லப்பட்டிருக்கிறது சிவபுராணத்திலே. அதனாலே நீங்கள் அன்றைய தினம் அந்த சிவபெருமானின் நினைவாக இருந்து வழிபட்டு வரலாம். அன்னதானம் செய்ய விரும்புவோர் அன்னதானம் செய்யலாம். ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் மட்டுமல்ல, அன்றைய தினம் வஸ்திரமும் வாங்கி கொடுக்கலாம். ஆடை தானம் செய்தால் ஆயுள் பெருகும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது புத்தாடை ஏழை எளியவர்களுக்கு வழங்கி வரலாம். அவர்களுக்கு உண்டான ஆடை மட்டுமல்ல, உணவு மட்டுமல்ல, அவருக்கு ஏற்ற பொருட்களும் வாங்கி கொடுக்கலாம். இப்பொழுது குளிர்காலமாக இருந்தால் நீங்கள் அந்த குளிர் போர்வை தாங்கக்கூடிய உள்ளன் போர்வை சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி அதை வாங்கி கொடுக்கலாம். செருப்பு, காலுக்கு பாதாணி செருப்பு வாங்கி கொடுக்கலாம். குடை வாங்கி கொடுக்கலாம். இப்படிலாம் பலவித பொருட்கள் தான பொருட்களாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் செய்யும்போது ஒவ்வொரு பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி நிறைய தான தர்மங்கள் செய்து அன்றைய தினம் வழிபட்டு வர வேண்டும் என்று சொல்லி இந்த மகா சிவராத்திரி விரதம் எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஒரே விரதமாக இதுவரை சொல்லப்பட்டு வருகிறது. அதில் நீங்கள் ஈடுபட்டு எல்லா நலமும் பெற்று இந்த சிவபெருமானை அருட்கடாட்சம் பெற்று இறையருள் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடித்தீரானால் நீங்கள் எண்ணிய எண்ணம் நிறைவேறும், நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும் என்று சொல்லி இந்த மகா சிவராத்திரி விரதத்தை அனைவரும் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் மகாசிவராத்திரி விரத வாழ்த்துக்கள். அனைவருடைய எண்ணங்களும் செயல்களும் வெற்றியடைந்து சகல சௌபாகியங்களும் ஏற்பட்டு வாழ்க்கையில் முன்னேற வாழ்த்துக்கள். இதுவரைக்கும் ஓங்கார் ஜோதி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நல்ல விஷயங்களை மற்றவர்களோட பகிர்ந்து கொள்ளுதல் மிக அதிகமான சந்தோஷங்களை மட்டுமல்லாமல் நமக்கு வாழ்த்துக்களையும் ஆசிர்வாதங்களையும் கொண்டு வந்து கொடுக்கும். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.